சென்னைக்கு மிக மிக அருகில் இதோ உங்கள் சக்தி நகர். வாங்கி விட்டீர்களா இப்பொழுதே?
வீடு வாங்குபவர்களிடம் என்னென்ன ஆசையை தூண்டுறாங்க?
திடீர்னு ஒருத்தன் ஒரு கல் எல்லாத்தையும் நட்டு வச்சு ஒரு சதுரடி 375 ரூபாய் அப்படின்னு போடுவான் பாருங்க. அப்போ ஒரு ப்ரெஷர் ஏறும். ஓ, இதுக்கு இவ்வளவு இடம் இருக்கா?
அப்பார்ட்மெண்ட்ல ஃபிளாட் புக் பண்ணும்போது சார், ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு கார், பைக்ஸ், கோல்டு இந்த மாதிரிலாம் ஆஃபர் பண்றாங்க. They are indirectly pushing me.
11 சென்டில் மாந்தோப்பு, 21 சென்டில் மாந்தோப்பு. அதில் என்ன ஒரு பெரிய ட்ராப் அப்படின்னா, அவங்க உங்களுக்கு மட்டன், நாட்டுக்கோழி இதெல்லாம் அடித்து சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் சாப்பிடும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாப்பிட்டாங்கடா கண்டிப்பாக இந்த இடத்த வாங்காமல் போக மாட்டாங்க அப்படிமா. அப்போ உங்களுக்கு மண் நெருடல், நீங்கள் வாங்கி தான் அட்வான்ஸ் போட்டு தான் வருவீங்க.
கால் கிரவுண்டு வந்து 1 லட்சம் தான், 1,10,000 அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு அங்கே போய் காட்டுவாங்க சார். சுற்றி பார்த்தா ஒரு வீடு கூட இருக்காது, வெறும் காலி இடம் தான். உடனே சொல்லுவாங்க, இல்லைம்மா இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா இங்கே ஒரு பெரிய கம்பெனி திறப்பாங்க, அப்புறமா இங்கே மெட்ரோ ட்ரெயின் வரும். நான் அது சொல்கிறது வந்து இது 12 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ போய் பார்க்குறேன், அதே மாதிரி தான் சார் இருக்குதாங்க.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.